ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு 18.11.2024 உங்கள் GPS சொக்குவோட மூன்றாவது பிறந்தநாள். இன்னைக்கு நம்ம GPS வந்து அவரோட பர்த்டேக்கு அவங்களே வந்து போய் கார்மெண்ட்டில் கேக் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்தாங்க. எனக்கு ஹல்க் கேக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் பார்த்து கூகுள் இமேஜில் வந்து கார்மெண்ட்டில் போய் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்தாங்க GPS.
தம்பி எங்கடா வந்த?
இன்றைக்கி போய் அந்த கேக் ஆர்டரை வாங்கிட்டு வர்றதுக்காண்டி இப்போ கார்மெண்ட்டில் இருக்காங்க.
கேக் வாங்கவா? என்ன கேக்கு? ஹல்க்கு கேக்கா? ரெடி ஆயிருச்சாம்மா? சரி.
கேக் ரெடி ஆனதும் GPS வந்து கேக்கை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்காங்க. முன்னாடி நாங்கள் திருப்பத்தூரில் இருந்தோம். GPS வந்து திருப்பத்தூரில் இருந்தார். இப்போ சித்திரை 1ஆம் தேதியிலேருந்து GPS எல்லாருமே வந்து கன்றமாணிக்கத்துக்கு வந்தாச்சு. அதனால் இந்த பர்த்டே வந்து ஜிபிஎஸ்க்கு கன்றமாணிக்கத்தில். போன வருஷம் நல்லா கிராண்டாக கொண்டாடி இருந்தார் GPS அவரோட செகண்ட் பர்த்டேயை. ஆனால் இந்த தேர்ட் பர்த்டே வந்து எல்லாரையும் சிரமப்படுத்த வேணாம், மழை வேறு பெஞ்சிட்ருக்கு இல்லையா, அதனால் அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக அவரோட பர்த்டேயை அவர் மட்டுமே அவங்க ஃபேமிலியை வச்சு கொண்டாடிட்டாரு.
தம்பி இது என்ன கேக்குடா? அது அல்கு கேக்கா? நீ தான் ஆர்டர் கொடுத்தியா? ம், உனக்கு பிடிக்குமா அழுக்கு? இரு இரு, அழுக்கப்ப தொடக்கூடாது நீ. இன்னைக்கு என்ன பர்த்டேயா உனக்கு? இங்க வா, அப்பா கை கொடு.
நம்ம ஜிபிஎஸ்க்கு அவெஞ்சர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்.
அழுக்க தொடாத, கடிச்சிட வேண்டாம்.
ஸ்பைடர்மேன், ஹல்க், சூப்பர்மேன் இந்த மாதிரி இந்த அவெஞ்சர்ஸை தான் வந்து அவர் ரொம்ப விரும்புவார்.
அழுக்கு அழுக்கு கேக்கு சூப்பராக இருக்கு. எங்கே தொட்ட அதை?
அதனால் இந்த வருஷம் கேக்கில் வந்து அவருக்கு ஹல்க் தான் வேணும்னு சொல்லி கஸ்டமைஸ் பண்ணி ஃபோட்டோ கேக் வாங்கிட்டோம் உங்களுக்கு.
அழுக்கு கேக்கு என்ன பயங்கரமாக இருக்கு. அம்மாடா, சூப்பராக இருக்கா? ம்,
ஜிபிஎஸ்க்கு பலூனில் விளையாடுறது, அந்த பலூனோட விளையாண்டுட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக நாங்களே கொஞ்சமாக பலூன்லாம் வாங்கி எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக டெக்கரேட் பண்ணிட்டோம்.
இன்னைக்கு பர்த்டேயா உனக்கு? ம், செம்மையாக பேசுகிறான்டா அழுக்கு. உனக்கு
ஜிபிஎஸும் வந்து கேக் வெட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
வித்தியாசமாக இருக்குடா கேக்கு.
ஜிபிஎஸ்க்கு வேறு காலையிலேருந்து கொஞ்சம் ஃபீவரிஷாக வேறு இருக்குது.
அம்மாடா. டேய் டேய், ரேம்போ ரேம்போ
GPS வந்து இப்போ மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சா, வீட்டிலே இருக்கிறதில்ல. பக்கத்தில் பெரியப்பா வீட்டு நாய் ராம்போ வந்து அவங்களுக்கு அவங்களோட ரொம்ப ஃப்ரெண்டு, அவங்களோட விளையாண்டுட்டு அப்படியே இருக்காங்க. வெளியிலே சுற்றிட்டு இருக்காங்க GPS.
தம்பி அப்படியே அந்த பக்கம் வாங்க, கேக்கு பக்கம்.
நேற்று வந்து ஜிபிஎஸ்க்கு சைக்கிள் வேறு அப்பா கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டாங்க பர்த்டேக்கு.
இரு, இந்த மெழுகுவத்தியெல்லாம் பற்ற வைக்கட்டும்.
அதுக்காக அதையும் இப்போ நேற்றுலேருந்து ஓட்டிகிட்ருக்காங்க.
ஓகேயா?
அதுக்கப்புறம் தினமும் வந்து ஊரணியில் தண்ணி நல்லா ரொம்பிடுச்சு அப்படிங்கிறதுக்காக தினமும் புது ஊரணியில் தான் GPS குளிக்கிறது.
தம்பி குளிக்கிறியா ஊரணியில தனியா? தம்பி குளிக்கிறியா ஊரணியில தனியா?
ஜாலியாக நீச்சல் அடிச்சுட்டு அதிலே குளிச்சிட்டு இருக்கனால கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்துச்சு காலையிலேருந்தே.
உனக்கு பயமா இல்லையாடா? உனக்கு பயமா இல்லையாடா?
அப்படி இருந்தாலும் கேக் வெட்டணுங்கிறதுக்காக அதெல்லாம்
அப்பா வீட்டுக்குள்ள,
ஆமாடா,
GPS
அப்பா வீட்டுக்குள்ள.
அழுக்கு வந்திருக்கான்டா.
வந்து பெருசாக எடுத்துக்காமல் ஜாலியாக கேக் வெட்டி அவங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்காங்க.
யார் மாதிரி இருக்கா? இங்கே பாரு, அப்பா பாரு, ஹீரோ மாதிரி இருக்கானா அழுக்கு? ஆ, அழுக்கு ஹீரோவா வில்லனாடா?
இங்கே பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
ஹாப்பி.
ம், ஹாப்பி பர்த்டே. ஐ, பூ வந்துருச்சு. சரி வாங்க, இது ஊது.
ஊதுமா.
ம், ஓகே.
கண்ணாடியை போட்டு கம்மல்.
இரு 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 இரு. சரி, அதை எடுத்துரு, ரோஸ் எடுத்துரு. அப்படியே மேலே பிடிச்சி தூக்கு ரோஸை. ஆ ஆ, கேக் வெட்டுங்க தம்பி.
இதை வீட்டுக்கு போறான்.
இங்கே பாரு, அப்பா பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு. இங்கே இங்கே பாரு, நேராக பாரு, நேராக கழுத்து. ஆ ஆ, இங்கே பாரு, இங்கே அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. ம், சரி போ போ.
கண்ணாடி போட்டு போஸ் குடுறா.
அப்பா தூக்கிடவா? நீ விட்டுறியா? இங்கே பாரு, கேக் வாங்கி
அம்மாட்ட கொஞ்சம்
வாங்கிக்கிட்டு வெட்டலாம். வாங்கி கேக்கை வாங்கி, கேக்கை வாங்கிட்டு வெட்டு.
கேக்கை வாங்கி இதை போஸ்ட் கொடுக்கணும்.
கையை நிமிந்து பாரு, அக்கா பாரு. இரு, அப்பா தரேன்.
பர்த்டே முடிஞ்சிச்சா செல்லப்பிள்ள?
அப்பாவுக்கு முத்தம் கொடு.
பிடிச்சிருக்கா பர்த்டே?
அப்பாவுக்கு முத்தம்.
டெக்கரேஷன்லாம் பிடிச்சிருக்காமா? உனக்கு கிஃப்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்பா?
பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வாங்கணும் உனக்கு?
சைக்கிள் போய் எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க.
சைக்கிளா? சைக்கிள் எடுத்துட்டு வா. அப்பா எடுத்துட்டு வருவா சைக்கிள். இந்தாங்க சைக்கிள், பர்த்டே கிஃப்ட்டு. உட்காந்துக்குங்க, உட்காந்து போஸ்ட் கொடுங்க.
ஓட்டுறியா?
நேற்று திருப்பத்தூருக்கு போனப்போ ஜிபிஎஸ்க்கு வந்து அப்பா சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க அவரோட பர்த்டே கிஃப்டாக. அதையும் வந்து கொஞ்ச நேரம் ஓட்டிட்டு அவங்களோட 3வது பர்த்டேக்கு கேக்லாம் கட் பண்ணிட்டு ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு காய்ச்சலில் காய்ச்சல் மருந்து குடிச்சிட்டு GPS வந்து முணங்கிட்டே போய் படுத்து தூங்கிட்டாங்க. நம்ம GPS Socku சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் கழித்து GPS சொக்கோட வீடியோ வந்திருக்கு, எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள்.
தம்பி இங்கே பாரு.
Thank you, thanks for வாட்சிங்.